உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகு என் சோதனை காலதான் என் வாழ்வில் திரும்பவும் தோன்றியதால்.
ஏன் இந்த பொண்ணு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா? இந்த ராஜி ஆதி கூட தாட்டி விட்டதுலேருந்து நம்மளை கண்டுக்கிறதே இல்லை. இங்கே இருந்தால் அத்தை அத்தைன்னு என்னையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பா. ஆனால் இப்போ அவன் புருஷன் கூட இருக்கங்காட்டி என்னை கண்டுக்கவே இல்லை பாரு. இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. ஆதிக்கு கூப்பிட்டா ஆதியும் பிஸியாக இருக்காமா அப்புறம் பேசுகிறேங்கிறான். என்னை பார்த்தா எப்படி தெரியுது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும்?
என்ன தனியா நின்று புலம்பிட்டே இருக்க?
ஆ, அதை ஏன் கேட்குறீங்க? இங்கே இருக்கும் போதெல்லாம் ஆதி அம்மா அம்மான்னு சுற்றிக்கிட்டே இருப்பான். ராஜி அத்தை உங்களுக்கு என்ன வேணும், அது வேணுமா இது வேணுமா, டீ குடிக்கிறீங்களா காப்பி குடிக்கிறீங்களா, பொழுதுனிக்கு ஏதாவது புதுசாக செஞ்சு தரேன்னு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துட்ருப்பா. இப்போது பெங்களூர் போனதுலேருந்து ஒரு ஃபோன் இல்லை. நான் பண்ணாலும் ஆதி நான் பிஸியாக இருக்கேம்மா அப்புறம் கூப்பிட்றேன் அப்படிங்கிறான். இந்த ராஜி பொண்ணு ஃபோனே எடுக்கிற வேலை இல்லை. என்னை பார்த்தா எப்படி தான் தெரியுது?
அதுக்கா புலம்பிட்டு இருக்க? நேற்று தான் டாக்குமெண்ட் சப்மிட் பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதான் இது பிஸியா இருந்திருப்பான். நீ கவிக்கு ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டிருக்கலாம்ல?
அவன் நம்பர் எங்கெங்க எங்கிட்ட இருக்கு? ஆஃபீஸில் வேலை செய்கிற எல்லாத்து நம்பரையுமா நான் வாங்கி வச்சிருக்க முடியும்?
அட என்னம்மா இப்படி பேசுற? நான் தான் சொன்னேன்ல என்னோட காலேஜ் ஃப்ரெண்டோட பொண்ணுன்னு.
ஆ சரி, ஆதிக்கு ஒரு ஃபோன் அடிங்க. இவருக்கு வேலை என்ன? என்ன பாரு கவி புராணம். ஆஃபீஸ்லேயே கவி புராணம், இங்கே வந்தாலும் அந்த பொண்ணே புராணம். என் பையன் அந்த பிள்ளையால தான் மனசு உடஞ்சு போயிருக்கான். மறுபடியும் வீட்டில், அதுவும் அவங்க ரெண்டு பேரும் அங்கே போன உடனே என்கிட்ட ஆரம்பிச்சிட்டிங்க.
நான் இப்ப என்ன சொல்லிட்டு நீ இப்படி மூஞ்சி தூக்கிட்டு போறா?
என்னங்க வெட்டி நாயம் பேசிட்டே இருக்கீங்க? ஆதிக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, என்ன பண்ணுறனாவது கேட்போம்.
ஆ அப்பா சொல்லுங்கப்பா. ஆதி எங்கப்பா, ஹோட்டல்லையா? ஆஹா இல்லப்பா, நான் கிளைண்ட் இருக்கிற இடத்துல தான் இருக்கேன். ஃபைல்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டோம். கொஞ்சம் மீட்டிங் எல்லாம் இருக்குப்பா, நான் உங்களுக்கு முடிச்சுட்டு கால் பண்ணுறேன். ஆ சரிப்பா, நீ வேலையை பாரு, ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிட. ஆ சரிப்பா.
ஏங்க ஆதி என்ன சொல்கிறான்?
ஆ நான் அப்பவே சொன்னேன்ல, இப்போ பாரு அவன் கிளைண்ட் கூட தான் இருக்கானா. கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கான். நீ பொறுமையா வெயிட் பண்ணு.
ஏன் இதை ஃபோன் எடுத்து என்கிட்டயே சொல்ல முடியாதா? என்ன பார்த்தா தெரியுது. ஆனால் இந்த பசங்களுக்கெல்லாம் அம்மானா எப்பவுமே கொஞ்சம் இலக்காரம் தான்.
அப்படியே நம்ம கவிக்கு ஒரு ஃபோன் அடிச்சு என்ன பண்றான்னு கேட்டுருவோம்.
என்ன சார் திடீர்னு கூப்பிட்றாரு? நேற்று தானே பேசணும். ஏதாவது ஃபைலை பற்றின விஷயம் தெரிஞ்சிருச்சா? அதை பற்றி இது கேட்க கூப்பிட்றாரோ? ஆ ஹலோ
கவி.
சார்.
கவி, நீயும் கிளைண்ட் கூட தான் இருக்கியா?
ஆ இல்லை சார், நான் வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆதி சார் தான் கிளைண்ட் கூட மீட்டிங்கில் இருக்காரு. ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஒரு நிமிஷம் இருமா, ஃபோனில் ஒரு முக்கியமான கால் பேசிட்டு இருக்கேன்.
நீங்கள் முதல்ல ஃபோனை கட் பண்ணுங்க. அதை விட நான் சொல்கிறது முக்கியமான விஷயம்.
ஆ, எப்ப பாரு இவ பேச்சை தான் நான் கேட்கணும், என் பேச்சை இவ கேட்கவே மாட்டா. கவி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுமா.
ம்.
இப்ப சொல்லு.
நேற்று என் தம்பி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவனுக்கு ஆதிராஜி கல்யாணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ சந்தோஷப்பட்டான் தெரியுமா? ஆ இன்னைக்கு ஜாதகத்தை கையோட பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஜாதகத்தையும் கேட்டிருக்கான். நானும் அவனும் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஆதிராஜி ஜாதகத்தை பார்த்துட்டு வந்துடுறோம். என்னது, ஆதிக்கும் ராஜிக்கும் கல்யாணமா? ஓஹோ, அதான் மேடம் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்களா? அவங்க வருங்கால புருஷருக்காக. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ரொம்ப நல்ல விஷயம். முதல்ல ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ பேசியிருக்கணும்.
ஏங்க ஜாதகம் சரியில்லாமல் கல்யாணம் பண்ணவங்கள நல்லா இல்லையே என்ன? அதெல்லாம் லவ் மேரேஜ் பண்ணிட்டு நல்லா தானே இருக்காங்க. என் பையனும் மருமகளும் அப்படி பண்ணிக்கிட்டாங்கன்னு நான் நினச்சிக்கிறேன்.
அது சரி, லவ் மேரேஜ் யாருக்கு? உன் பையனுக்கு. ஏதாவது உருப்படுற மாதிரி சொல்லு. அவன் முன் கோபத்துக்கு எந்த பொண்ணு வந்து மாட்டுவா?
எதுக்கு எடுத்தாலும் என் பையனே சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் கோவமே வராது. உங்ககிட்ட இருக்கிற பாதி கோவம் தான் என் பையனுக்கு வந்துருச்சு.
அதெல்லாம் சரிதான். இப்போ கல்யாணம் ரெடியானோடனே மண்டபத்துக்கெல்லாம் சொன்னோம், நிச்சயம். அதுக்கெல்லாம் எவ்வளவு வேலை இருக்கு. அதுக்கெல்லாம் ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கியா?
<laughs> என்னங்க இதெல்லாம் நான் பார்க்காமையா இருப்பேன்? அதெல்லாம் பார்த்துட்டேன். அடுத்த முகூர்த்தத்தில் நிச்சயம், அதுக்கு அடுத்த முகூர்த்தத்தில் கல்யாணம், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இருங்க, உங்களுக்கு நான் பாயாசம் செய்கிறேன்.
அது சரி, எப்போ கோயிலுக்கு போறது?
தம்பி சாயந்தரம் வரேன்னு சொல்லியிருக்கான், வந்ததும் கிளம்பணுங்க.
நீயும் போயிட்டு வரியா?
ஆமாம். என்னங்க இப்படி கேட்குறீங்க? நான் போகாமல் எப்படி? ஜாதகம் பார்க்கையில நானும் கூட இருந்தால் தான் நல்லா இருக்கும். தம்பி வேண்டான்னு தான் சொன்னான், இருந்தாலும் என் மனசு கேட்கல. நானும் கூட போயிட்டு வரேன்.
ம் சரி சரிம்மா. கவி, நீ சொல்லு.
ஆ மீட்டிங் முடிச்சோடனே நான் உங்களுக்கு எல்லாமே மெயில் பண்ணிடுறேன். நீங்கள் ஒரு தடவை லாஸ்ட்டாக மெயிலை செக் பண்ணிக்கோங்க.
ம் சரிம்மா.
இந்த ஜோடி புறா ரெண்டும் என்கிட்டே வலைய வீசுதா? எவ்வளவு திமிரு! அவன் பெரிய அப்படியே ஆனலக, அவ பின்னாடி மாமா மாமா மாமான்னு சுற்றி திரியிறது. வரட்டும் வரட்டும்.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கிளைண்ட் மீட்டிங் முடிச்சதா? ப்ராஜெக்ட் என்னாச்சு?
இல்லை கவி, ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கல.
ஏ, என்ன சொல்கிற? ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கலையா?
ம் ஆமாம், இந்த தடவை கையை மீறி போயிடுச்சு.
ஏன் என்னாச்சு? எ- எதனால? நான் தான் எல்லாமே சரி பண்ணியிருந்தேனே. ஏ நீ ப்ரெசன்டேஷன் கரெக்டாக பண்ணலையா?
இல்லை இல்லை, நானும் சரியாக தான் பண்ணேன். ஆனால் நாம் கோட் பண்ணதை விட கம்மியாக ஒருத்தர் கோட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த ப்ராஜெக்ட் அந்த கிளைண்ட்டுக்கு போயிடுச்சு.
மாமா என்னாச்சு? ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைச்சிருச்சா?
ஆமாம் ராஜி, நீ என் கூட வந்து ப்ராஜெக்ட் கிடைக்காம இருக்குமா? நம்மளோட தான் அந்த ப்ராஜெக்ட்.
அட பாவி. மாமா மாமா மாமா, எனக்கு அப்பவே தெரியும் மாமா, நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்ல எப்படி அதை வின் பண்ணிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். என் மாமா எப்பவும் ஜெயிச்சுட்டு மட்டும்தான் இருப்பார். எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. நான் நான் உடனே அத்தைக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். ஆதி ஆதி, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் கேட்டப்போ ப்ராஜெக்ட் கிடைக்கலனா?
ஆமாம் கவி, உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம், அதுவும் தனி சந்தோஷம். அதான்.
ஐயோ இவளா? இவ எதுக்கு இப்பங்க வந்தா? ஆதி மாமா வேற சந்தோஷமா இருக்காரு. இவ
ஸ்வேதா,
ஆதி, ப்ராஜெக்ட் என்னாச்சு?
ப்ராஜெக்ட் நமக்கு தான்.
ஆதி மாமா, இன்னும் உங்க மனசுல அவதான் இருக்காளா?
ராஜி.
என்னை விடுங்க மாமா, நான் போறேன்.
என்ன ராஜி, எனக்கு கஷ்டமான சூழ்நிலையிலாம் நீ என் கூட இருந்த. இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன், என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்ற.
அடடடடடா. அப்படியே மன்மதர் இவரு. இவருக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பொறுக்கி பொறுக்கி, அதுவும் வர வர பொம்பளை பொறுக்கியா மாறிட்டு இருக்கான். அப்படி ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு பையன். ஸோ இதை கேட்க யாருமே இல்லையா? இதை என்னால் சேட்டை சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல. இவன் மனசுல இப்போ யார் தான் இருக்கா? பழைய லவ்வரு, புது லவ்வரு, நடுவில் ஐயா. செம்ம ஜாலி போலையே. சை, முதல்ல இந்த இடத்த விட்டு நாம கிளம்பணும். இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க முடியல.
என்னடா ஒரு ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல, திடீர்னு வந்து வாச கட்டி நிக்கிற. நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஒரு ஃபோன் பண்ணிட்டு வர மாட்டியாடா? எதுக்குடா வீட்டை பூட்டிட்டு வெளியே போகவா? இன்னும் இன்னும் அந்த நக்கல் உங்கள்கிட்ட போகவே இல்லடா. இன்னும் அதே பேச்சு தான் பேசிட்டு இருக்க போ.
சேகர், எப்படி இருக்க? உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் அப்படியே தான் இருக்கப்போ. ஆமா, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாரு, எப்படி போகுது பிஸ்னஸ் எல்லாம்?
ஆ நல்லா போகுது கத்தம்மா. உன்னையும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. எப்படி இருக்க?
ஆ அதை ஏன் கேட்குற? மூணு குழந்தைங்க, வீட்டு வேலை, இப்படியே என் பொழுதும் காலமும் போயிட்டே இருக்கு.
காலேஜ் படிக்கையில அத்தனை கேங்க சுத்திட்டு ஒரு பெஸ்ட் கேங்குன்னு பேர் வாங்கினவ நீ, உனக்கு இந்த நிலைமையா?
ஹம், என்ன பண்றது சேகர், எல்லாம் கல்யாணம் ஆனா அப்படிதான். பொண்ணுங்க வெளியில எவ்வளோ சந்தோஷமா வேணா நடக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி கூண்டுக்குள்ள அடப்பட்ட பறவை மாதிரி கிடக்க வேண்டியதான்.
ஏய் பாத்தியா கருத்து, நான் உன்னை அப்படியே வச்சிருக்கேன். உனக்கு எல்லா சுதந்திரமும் நான் கொடுத்துருக்கேன்ல.
அஹ், அஹ், நல்லா கொடுத்துருக்க சுதந்திரம். சேகர், இவ தான் என் பொண்ணு, என் ரெண்டாவது பொண்ணு பவித்ரா.
கருத்து, உன் பொண்ணு அப்படியே உன்னை பாக்குறதுக்கு காலேஜ் படிக்கையில் எப்படி நீ இருந்தியோ அப்படியே இருக்கா.
ஏன் அங்கிள் ஏன் அங்கிள் இப்படி சும்மா கிண்டல் பண்றீங்க என்ன?
கிண்டல் பண்றனா? ஏன் பவித்ரா அப்படி சொல்ற?
ஆமா, எங்க அம்மா இவ்வளோ ஜாலியாவா? எப்ப பாரு எங்க அம்மாக்கு சிட்டு சிட்டுன்னு தான் இருக்க தெரியும். எங்க அம்மா சிரிச்சே நான் பார்த்ததில்ல. எல்லாம் லொல்லுடி, வேற ஒன்றும் இல்லை. சரி, நான் காலேஜ் போயிட்டு வரேன் அங்கிள்.
சரிம்மா.
நான் வரேன்ப்பா. வரேம்மா. ம் சரி, பார்த்து போயிட்டு வாடி. ஆ சரி சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
அரவிந்த், கவிக்கு ஏதாவது ஜாதகம் பார்த்துட்டு இருக்கியா? இன்னும் இல்லடா. கவி இன்னொரு வருஷம் வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டா. நான் அவளோட இதுல தலையிட முடியாதுல்ல. அவங்க அம்மா தான் சும்மா கத்திக்கிட்டே இருக்கா. என்ன பண்றது, பிள்ளைங்க விருப்பம்னு ஒன்று இருக்குல்லடா. ஆ அதுவும் சரிதான்டா. கவி ரொம்ப பொறுப்பான பொண்ணு. உண்மையிலேயே அவளை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் ரொம்ப கொடுத்து வச்சவன். நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காத. ஆதிக்கும் கவிக்கும் கொஞ்சம் செட் ஆகலையாட்டு இருக்குடா. அது என்னன்னு கொஞ்சம் பாரேன். என்னது, ஆதிக்கும் கவிக்கும் செட் ஆகலையா? ஏன் என்னாச்சு? பெங்களூர் ட்ரிப் கூட ஒன்னா தாண்டா போயிருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்க மாதிரி எனக்கு தெரியலையே. இல்லடா, முதல்லயே பிரச்சனை வந்து கவியும் ஆதியும் சண்டை போட்டிருக்காங்க. எனக்கே இது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். ஓஹோ, அதான் ரெண்டு பேரும் எனக்கு ஆதி வேண்டான்னு கவியும் கவி வேண்டான்னு ஆதியும் என்கிட்ட வந்து சொல்லிட்டே இருந்தாங்களா? ம்.